Mutton Kola Urundai Kulambu பண்ணுறதுக்கு எலும்பில்லாத மட்டனாக கால் கிலோ எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். தேவையான உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கால் ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மஞ்சத்தூள், ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மட்டனை இப்படி பிசைஞ்சு இப்படியே உருண்டையாக பிடிச்சா எண்ணெயில் போடுறப்ப பிரிஞ்சு வந்துடும், குழம்புல போடுறப்பையும் பிரிஞ்சு வந்துடும். அதுக்காக பொட்டுக்கடலையாக பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு. நீங்கள் வந்து முந்திரி பருப்பை கூட இது போல் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். பிசைஞ்சாச்சு. இப்போ இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். கையில் லைட்டாக எண்ணெய் தொடச்சிக்கோங்க. உருண்டை நம்ம விருப்பத்தை பொறுத்து பெருசு சின்னதாக எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கால் கிலோ மட்டனில் சின்ன சின்ன உருண்டையாக இருபது உருண்டை கிட்ட வந்துச்சு. அவ்வளவு நம்ம குழம்புக்கு போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பத்து உருண்டை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். மீதியை பொரித்து பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை மட்டும் நான் குழம்பு செய்ய போகிறேன். மட்டன் உருண்டையை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பொரிச்சிக்கலாம். அதிகமாக பொரிக்க வேணாம், அது நம்ம குழம்புல போடுறப்போ பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக லைட்டாக எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். சும்மா ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு அதை திருப்பி போட்டு வேக வச்சா போதும். பொரிக்காமல் கூட குழம்பு செய்யலாம், நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு இது பிரிஞ்சு வந்துடும் அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் நீங்கள் பொ இந்த மாதிரி பொரிச்சுக்கிட்டா போதும். போதும், இந்த அளவுக்கு பொரிச்சுக்கிட்டா போதும். இப்போ எடுத்துடலாம். மட்டன் பொரிச்ச அந்த எண்ணெயை கொஞ்சம் மாற்றி வச்சுட்டு மீதி இருக்கிற எண்ணெயில் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சிப்பூ, கொஞ்சம் கருவேப்பிலை. பொரிஞ்சதுமே இருபது போல் சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்துக்கு பதில் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன். இஞ்சி பூண்டு போட்டு வதக்குனதுமே மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம். மசாலா எண்ணெயில் போட்டு வதக்கியாச்சு. இப்போ இதில் ஒரு தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு. தக்காளி மசியட்டும், அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான உப்பு. உப்பெல்லாம் போட்டு கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு நான் தண்ணியாக தான் இருக்கும் குழம்பு. வெந்து வத்துறப்போ சரியாக இருக்கும். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம மட்டன் உருண்டையை இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மட்டன் நம்ம பொரித்த மட்டன் உருண்டையை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக ஒரு அரை துண்டு தேங்காய் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட நல்லா வேகட்டும். ஏன்னா நம்ம வந்து மட்டனை வந்து அரைச்சி தானே போட்டிருக்கோம், அதனால சீக்கிரமே வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் கிட்ட வெந்தாலே போதும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சிடலாம். குழம்பு வேக வச்சு ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா குழம்பு வற்றி கெட்டி சேர்ந்து வந்திருக்கு. இப்போது மல்லித்தழை தூவிக்கலாம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. Mutton Kola Urundai Kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் Mutton Kola Urundai Kulambu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.